Assalamualaikum வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, பெரும் பெரும் உபதேசங்கள் விளக்காததை ஒரு சிறு கதை விளக்கிவிடும். அப்படி ஒரு கதைதான் இது. துருக்கி தேசத்தில் சுபானி என்கிற Sufi ஞானி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவரை காண அன்றாடம் பல தேசத்தின் மன்னர்களும் மக்களும் வந்து செல்வார்கள். அவரின் அன்பான வார்த்தைகளும் ஆசிகளும் தங்களை சந்தோஷப்படுத்துவதாக அவர்கள் நம்பினார்கள். குறிப்பாக தங்களின் நல்வாழ்விற்காக அவர் செய்யும் துவாக்களின் மூலம் மனத்தில் உள்ள அழுத்தங்களும் உடல் நோய்களும் தீர்வதாக நம்பினார்கள். ஒரு நாள் மாலை சூரியன் மேற்கு வானில் சன்னமாய் சிரித்துக் கொண்டிருந்தான். தென்றல் காற்று சுகந்தமாக வீசிக் கொண்டிருந்தது. அவர் இறைவனை திக்ரு செய்தபடி செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிக் கொண்டிருந்தார். அவ்வேளையில் சிற்றரசன் ஒருவன் தன் குதிரையிலிருந்து கீழே குதித்தான். அவன் அப்போது சற்றே மனக்குழப்பத்தில் இருந்தான். ஞானி சுபானியிடம் சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு வா என்று அவனது தந்தையார் கூறி அனுப்பியிருந்தார் அவனை. இளைஞன் ஞானியை சந்தித்தான். நீ யார், எங்கிருந்து வருகிறாய் என்றார் ஞானி சுபானி. நான் சிற்றரசன் சலீம், பக்கத்து தேசத்திலிருந்து வருகிறேன் என்றான் அவன். உனக்கு என்ன வேண்டும் என்றார் ஞானி. எனக்காக தாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும் என்றான் அந்த இளைஞன். எதற்காக என்று கேட்டார் ஞானி. என்னுடன் இருந்த நண்பன் எனக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டான். அதனால் மன அழுத்தத்தால் நான் அவதிப்படுகிறேன். அது நீங்குவதற்காக நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொண்டான் அந்த இளைஞன். நல்லது என்ற ஞானி சுபானி கண்களை மூடி, இறைவா, மக்கள் பலவித மன அழுத்தங்களோடு துயரங்களோடு வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களின் துன்பங்களை துயரங்களை போக்க அருள் புரிவாயாக, ஆமீன் என்று கேட்டுக்கொண்டார். என்ன இந்த ஞானி எனக்காக மட்டும் பிரார்த்தனை செய்யச் சொன்னால் மக்கள் எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய்கிறாரே என்று மனத்திற்குள் கோபப்பட்டான் அந்த இளவரசன். இதை மனக்கண்ணால் உணர்ந்து கொண்ட Sufi ஞானி, இளைஞனே, மழை ஒருவருக்காக பெய்கிறதா என்றார். இல்லை என்றான் இளவரசன்.
காற்று ஒருவருக்காக மட்டுமே வீசுகிறதா என்றார் ஞானி. இல்லை என்றான் இளவரசன். நம்மை படைத்த Allah உலகில் வாழும் எல்லோருக்காகவும் எல்லாவற்றையும் படைத்திருக்கிறான் அல்லவா என்றார் அவர். ஆமாம் என்றான் அந்த இளைஞன். நீ உலக மக்களில் ஒருவன். உலக மக்கள் எல்லோருக்காகவும் பிரார்த்தனை செய்யும் போது அது உனக்கும் சேர்த்துத்தானே. இப்போது புரிகிறதா என்றார் ஞானி. புரிகிறது பாவா என்று மன அழுத்தத்திலிருந்து விடுபட்டு தெளிவான மனத்தோடு வெளியே சென்றான் சிற்றரசன்.